இந்த பாராளுமன்ற தேர்தல், இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள் பாராளுமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். அவருக்காக தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு தீவிரமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றோம். ஏறக்குறைய இருபது தொகுதிகள் இந்த பிரச்சாரம் முடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நேரத்தில் பிரச்சாரத்தை நாங்கள் முழுமையாக முடித்து விடுவோம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இந்த தேர்தலில் குறிப்பாக நான் முதலமைச்சர் என்ற முறையில் குறிப்பிடுவது, எங்களுடைய ஆட்சியில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொண்டு வருகின்ற ஒரு ஆட்சி, சொன்ன திட்டங்களை செயல்படுத்துகின்ற ஒரு ஆட்சி, புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக எடுக்கப்படுகின்ற கொண்டு வருகின்ற திட்டங்கள் முழுமையாக செயல்படுத்துவதற்கு மத்திய அரசுடைய நிதி உதவி தேவை, சில நேரங்களில் அனுமதியும் தேவை. அப்படி இருக்கும் பொழுது மத்தியில் எந்த கட்சி ஆளுகின்றதோ அந்த கட்சியை சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக சென்றால் புதுச்சேரி மாநிலத்திற்கு நல்லது, புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு அது உகந்ததாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் நான் என்னுடைய பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றேன்.
புதுச்சேரியிலே முதல் முறையாக ரேஷன் கடையில் பத்து கிலோ இலவச அரிசி திட்டத்தை தொடங்கி வச்சது நீங்கள் தான். மக்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. தற்போது ரேஷன் கடை புதுச்சேரியில் இல்லை. நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது ரேஷன் கடையை தொடங்கன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருக்குது. இந்த சாத்தியக்கூறு எப்படி இருக்குது?
அது முதல்ல இலவச அரிசி திட்டத்தை கொண்டு வந்து புதுச்சேரி மாநில மக்கள் முழுவதும் இலவச அரிசி கொடுக்கப்பட்டது. நல்ல அரிசி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். மக்கள் அதை விரும்பி வாங்கி பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். மறுபடியும் அந்த திட்டத்தில் இலவச அரிசி கொடுக்கப்பட்டது. இந்த அரிசிக்கான பணத்தை நேரடியாக மக்களுடைய வங்கியில் செலுத்தினால் அவர்கள் அரிசி வாங்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில் அதற்கான பணம் வங்கியில் செலுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் நான் பிரச்சாரத்திற்கு செல்லும் பொழுது ஒரு பெரியவர்கள், பெரிய தாய்மார்கள், பெண்கள் கேட்பது, நீங்கள் இலவச அரிசி கொடுத்தது நல்லா இருந்தது, நீங்கள் அதே கொடுக்கலாம், எங்கள் ஏன் பணத்தை வந்து வங்கியில் போடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புவாங்க. சில சிலர் எழுப்புவாங்க. அப்போ நான் விளையாட்டாக கேட்பது உண்டு, ஏன் பணத்தில் கொடுத்தா அரிசி கொடுப்பாங்களா கடையில், நீங்கள் கூட வாங்கிக்கலாமே, இந்த அரிசி தான் இல்லை, உங்களுக்கு எந்த அரிசி தேவையாக கூட வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லுவேன். நான் விளையாட்டை சொல்லுவேன். இல்லை இல்லை நீங்கள் கொடுக்குற அரிசி நல்லாயிருக்கு, எங்களுக்கு அரிசியை கொடுங்க, வீட்டில் பணம் இருந்தால் செலவாயிடுது, வேறு ஏதாவது செலவு பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய அரசு அடுத்து இரண்டு ஆண்டுகள் இங்கே இருக்கும். இலவச அரிசி கொடுக்கலாம், அது ஒன்றும் சிரமம் இல்லை. அதற்கான முடிவு அரசு எடுத்து விரைவில் ரேஷன் கடைகள் மூலமாக இலவச அரிசி கொடுக்கப்படும்னு நான் சொல்லியிருக்கேன். கொடுக்க முடியும், அது அரசுடைய முடிவு. திட்டம் இருக்குது, திட்டத்திற்குரிய பணத்தை கொடுக்குறோம். பணத்துக்கு பதிலாக இலவச அரிசி கேட்குறாங்க, மக்கள் விரும்பி கேட்குறாங்க. அப்போ மக்களுடைய கோரிக்கையை ஏற்று செயல்படுத்துகிற நிலையில் எங்களுடைய அரசு இருக்கின்றது. அதனை செயல்படுத்தும். ரேஷன் கடை மூலமாக இலவச அரிசி கொடுக்கப்படும்.
தொகுதி முழுவதுமே நீங்கள் பிரச்சாரத்தில் தீவிரமாக இறங்கியிருக்கீங்க. பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனோ பிரச்சாரம். மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது, பிரச்சனை என்னவா இருக்குது, நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க?
இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல். எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் முழுவதுமாக எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டு வருகின்றோம். எல்லா திட்டங்களையும் நாங்கள் அறிவித்த திட்டங்களை அத்தனையும் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். அதில் எந்த வித குறையும் இல்லை. ஆனால் ஒரு பெரிய குறையாக யாரும் என்கிட்ட எந்த கோரிக்கையாக வைக்கல. கேட்டது ஒன்றே ஒன்று, இலவச அரிசி ரேஷன் அரிசி கொடுங்க. அந்த ஒரு கோரிக்கை தான் எல்லா இடத்துல எல்லா இடத்துலையும் தாய்மார்கள் கேட்டது. அதான், வேறு எந்த பெரிய கோரிக்கையிலும் ஒன்றும் இல்லை. ஏன்னா நாங்கள் அறிவித்த அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டு வருகின்றோம். இப்போ கட கடந்த சட்டமன்றத்தில் நாங்கள் அறிவித்த பெண் குழந்தை பிறந்த ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் போடணும் வங்கியில் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே சுமார் ரெண்டாயிரம் குழந்தைகளுக்கு இதுவரை அது மாதிரி வங்கியில் பணம் டெபாசிட் செய்யப்பட்டு இருக்கின்றது. எந்த அரசு உதவியும் பெறாத குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபா கொடுப்போம்னு சொல்லினோம். அதையும் முழுமையாக கொடுத்துட்டு வரோம். மொத்தம் எழுபதாயிரம் பெண்கள் அது மாதிரி குடும்ப தலைவி கணக்கு கணக்கெடுக்கப்பட்டு இருக்கின்றார்கள். அதில் அறுபத்தி நாலாயிரம் குடும்ப தலைவிக்கு அந்த பணம் இப்பொழுது வங்கியில் செலுத்தப்படுகின்றது. கேஸ் மானியம் அறிவித்தோம். மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் சிவப்பு அட்டைதாரர்களுக்கு முந்நூறுரூவாயும் அதையும் வங்கியில் செலுத்தப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய சுமார் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கார்டு அதற்கு வங்கியில் பணம் செலுத்தப்பட்டு வருகின்றது. அடுத்து காப்பீடு திட்டத்தின் கீழ் தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா முழுமையாக போடப்பட்டுள்ளது. காப்பீட்டு திட்டமும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதுவரை நாங்கள் கடைசியாக சட்டமன்றம் அறிவித்த திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். அதாவது மாணவர்களுக்கான இலவச திட்டங்கள் அத்தனையும் இப்போ முழுமையாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. கடந்த ஆட்சியில் எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதியோர்களுக்கான ஓய்வூதியத்தை ஒரு ரூபா கூட ஏற்றலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம ஆட்சி வந்த பிறகு, இந்த ஆட்சி வந்த பிறகு ஐநூறுரூவாய் உடனடியாக உயர்த்தி கொடுத்துருக்குறோம். ஐ ஐம்பத்தி ஐந்து வயது முடிந்த முதியோர்களுக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்து யாரும் கிடைக்கல அப்படின்னாங்க. ஒரே சமயத்தில் இருபத்தி ஆறாயிரம் பேருக்கு அந்த முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டது ஒரே சமயத்தில். அதனால் இது மாதிரி எல்லா திட்டங்களையும் செயல்படுத்திட்டு வரோம். ஏழை எளிய மக்களுக்குரிய அத்தனை திட்டங்களும் செயல்படுத்தி கொண்டு வரணும். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்கான அந்த கல்வி திட்டத்தில் முழுமையான பள்ளிக்கான கல்வி கட்டணம் செலுத்துவது, மற்ற ஏனைய திட்டங்கள் அறிவித்த அவர்களுக்காக அறிவித்த திட்டங்கள் அத்தனையும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. விவசாயிகளுக்கான நிவாரணத் தொகை வழங்குதல், அந்த உற்பத்தி மானியம் வழங்குதல், இது மாதிரி திட்டங்கள்லாம் முழுமையாக இப்போது அரசால் செயல் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. கால்நடைகளுக்கான தீவனம், அதற்கான தீ தீவனம் அல்லது பணம் இது வழங்கப்பட்டு வருகிறது. குறி மீனவ சமுதாய மக்களுக்கான அந்த உதவித்தொகைகள் அத்தனையும் அறிவித்த திட்டங்கள், டீசல் மானியம், அந்த மழைக்கால நிவாரண பணம், தடைக்கால நிவாரண பணம், படகுகள் பழுது பார்ப்பதற்கான பணம், அவருடைய உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம், இது அத்தனையும் நம்முடைய அரசால் முழுமையாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனால் ஒரு பெரிய கோரிக்கை என்பது நாம் பிரச்சாரத்தில் செல்லும் பொழுது எந்த ஒரு கோரிக்கையும் யாரும் வைக்கலை. இது ரேஷன் கடையில் இலவச அரிசி கொடுங்க, இந்த ஒன்று தான் சொன்னேன். அது எங்களுடைய அரசு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இன்னும் இருக்குது, இது திட்டம் இருக்குது. அதனால் பணத்திற்கு பதிலாக இலவச அரிசி போடணும் ஒன்றுன்ற அந்த இது செயல்படுத்த முடியும், செயல்படுத்துவோம் விரைவிலேயே.
இந்த மக்களவைத் தேர்தலில் வந்து NR காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி ரெண்டு பேருமே மாநில அந்தஸ்து தான் முன்னெடுத்து மக்களை சந்திக்கிறாங்க. அதாவது நாங்கள் தான் மாநில அந்தஸ்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னு காங்கிரஸ் முன்னெடுக்கும் போது ரெங்கசாமி தான் முட்டுக்கட்டையாக இருந்தாங்க, அதனால தான் எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு நாராயணசாமி நேற்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. ஆதாரத்தை ரெங்கசாமி கொடுத்தாருன்னா நான் அரசியலை விட்ட விலகிறதுக்கு தயாராக இருக்கேன்றாரு. அந்த ஆதாரம் நம்மக்கிட்ட ஏதாவது இருக்கா?
அது எல்லோ எல்லோருமே அப்பொழுது தெரிஞ்ச உண்மை தானே, இது எல்லாரும் தெரிஞ்சது தானே. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது அங்கே அமைச்சராக பொறுப்பேற்றிருந்தார் திரு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அப்போ நாங்கள் அடிக்கடி வலியுறுத்தணும், எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேணும், இது பல ஆண்டுகளாக வலியுறுத்திட்டு வரோம். நம்முடைய நமக்கு முழு அதிகாரம் வேண்டும் என்று சொன்னால் புதுச்சேரி மாநிலத்தை வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நாம் நினைத்தால் நமக்கு மாநில அரசு அவசியம் அப்படின்னு வலியுறுத்திட்டே வந்தோம். அப்போது நாங்கள் கேட்கும் பொழுது அது திசை திருப்பும் நிலையில் நாங்கள் சிறப்பு மாநில அந்தஸ்து கேட்கலாம் அப்படின்னு சொன்னவர் திரு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் தான். இதை வந்து இதுக்கு இது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை, இது வந்து இதுக்கு ஆதாரம்லாம் இல்லை, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அது மாதிரி அதாவது இப்பொழுதும் நமக்கு மாநில அந்தஸ்து வேணும் என்பது தான் நம்முடைய கொள்கை, நம்முடைய எண்ணம், NR காங்கிரஸுடைய எண்ணம். நம்முடைய மரியாதைக்குரிய மாண்பு பாரத பிரதமர் சந்திக்கும் பொழுது தான் கேட்டுகிட்டு தான் இருப்போம், இப்பயும் கேட்போம், அடுத்து வர ஆட்சியிலையும் நம்ம அதை கேட்போம். அது எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
ரெண்டாயிரத்தி தலைமையிலான அரசு மாநில அந்தஸ்தை வாங்கிட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு மக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதற்கான முயற்சியை எங்களுடைய அரசு எடுக்கும். NR காங்கிரஸ் முழுமையாக மாநில அரசு பெற வேண்டும் என்பதில் உள்ள ஒரு கொள்கையோடு இருக்கின்ற ஒரு கட்சி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மறுபடியும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் என்ற கருத்து கணிப்பு எல்லாருக்கும் இருக்குது. அது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது க நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம், அதை பெறுவதற்குரிய நடவடிக்கை எடுப்போம்.
உங்களுடைய நீண்ட கால நண்பர் வைத்திலிங்கம் அவர் தான் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக இருக்கிறாரு. அவருடைய அரசியலுடைய விகம் உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் எந்தெந்த வழியில் போவான்னு தெரியும். அது தேர்தல் நேரத்தில் அவருடைய வித்தைகளை சமாளித்து நீங்கள் முன்னிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் திட்டம் எதுவும் உங்கள்கிட்ட இருக்கா?
எங்களுடைய அரசினுடைய செயல்பாடுகளே உங்களுக்கு முழுமையாக புதுச்சேரி மக்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதை நீங்கள் நிச்சயமாக அனைவரும் அறிந்த ஒன்று. இதில் புதிதாக வியூகம் அமைக்கணுன்ற அவசியமும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் சொன்னதை இந்த அரசு சொன்னதை செய்கின்ற ஒரு அரசு செய்யும், செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசு எந்த கட்சி ஆளுகின்றதோ, மத்தியில் எந்த ஆட்சி இருக்கின்றதோ அந்த ஆட்சியினுடைய கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற்று சென்றால் அது நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திற்கு மிகவும் அதாவது பயனுள்ளதாக அமையும் என்பது என்னுடைய ஆணித்தரமான எண்ணம். அப்படி பார்க்கும் பொழுது மறுபடியும் மத்தியில் ஆள இருப்பது நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். மீண்டும் பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் வருவார்கள். அதில் எந்தவித மாறுபட்ட கருத்தும் இது வரைக்கும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று செல்லும் பொழுது, திரு நமச்சிவாயம் அவர்கள் வெற்றி பெற்று செல்லும் பொழுது நிச்சயமாக அது மிக மிக பயனுள்ளதாக புதுச்சேரிக்கு அமையும், புதுச்சேரி வளர்ச்சிக்கு அமையும், புதுச்சேரி மாநில மக்களுடைய நலனுக்காக அமையும். அப்படி இல்லை நிலை அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் விவேகம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுதான் அதாவது ஒரு உண்மை நிலை. இப்படி தான் புதுச்சேரினா இப்படி தான் இருக்கும், இருக்கணும். எதிர்கட்சியாக வேட்பாளர் வெற்றி பெறுகின்றார் அப்படின்னு சொன்னால் கடந்த ஐந்தாண்டில் என்ன ஒரு நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை பற்றி என்ன எப்படிப்பட்ட கோரிக்கைகள்லாம் வலியுறுத்தி நம்மளால் பெற முடிஞ்சது பாராளுமன்றத்தில், அல்லது பாராளுமன்றத்தில் பேசுகின்ற வாய்ப்பையாவது நமக்கு அதிக அளவு கிடைச்சதா, அல்லது பாராளுமன்றத்தில் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அல்லது மத்திய அமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து ஏதோ கோரிக்கைகளை வலியுறுத்தி பெற முடிஞ்சதா, அதுக்கான வாய்ப்பு உண்டா? இதெல்லாம் நம்ம நம்ம எண்ணி பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கோம். அது கண்டிப்பாக எண்ணி பார்க்கணும். ஏன்னா நம்முடைய நம்முடைய எண்ணம் இந்த புதுச்சேரி மாநில வளர்ச்சி தான், புதுச்சேரி மாநில மக்களுடைய நலன் தான், அதற்கான திட்டங்கள் தான். அதைத்தான் நம்ம பெறுவதற்கு மத்திய அரசுடைய ஒத்துழைப்பு, மத்திய அரசினுடைய உதவி, இவையெல்லாம் இருந்தால் தான் நம்முடைய புதுச்சேரி மாநிலம் நினைக்கிற மாதிரி நம்ம வளர்ச்சியை கொண்டு வர முடியும். அதற்கு நம்முடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள் தான் வெற்றி பெற்று ஆக வேண்டும். அந்த கட்சி தான் இந்த நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மத்தியில் ஆள இருக்கின்றது. அதனால் நம்முடைய நலன் கருதி, புதுச்சேரி மாநில மக்களுடைய நலன் கருதி, புதுச்சேரி மாநில மக்களுடைய நலன் மற்றும் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நாம் அந்த ஆளப்போகின்ற கட்சியை சார்ந்த வேட்பாளருக்கு வாக்களித்தால் நல்லது. இது இது எல்லோருக்கும் எல்லோரும் நல்லா தெரியும். அதனால் நம்முடைய வேட்பாளருக்கு திரு நமச்சிவாயத்துக்கு வாக்களிப்பது சால சிறந்தது.
புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை போட்டியிடுற மாதிரி ஒரு திட்டம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் நீங்கள் புதுச்சேரியை சேர்ந்தவர் போட்டியிடணும், மக்களுக்கு நல்லா அறிமுகமான நபராக இருந்தால் நல்லாயிருக்கும், அப்போ தான் வெற்றி பெற முடியும்னு ஒரு கோரிக்கை முன் வச்சிங்க. அது எப்படி அந்த கோரிக்கையை முன் வச்சிங்க?
நல்லதானே. நம்முடைய எண்ணம், நமக்கு நம்முடைய வேட்பாளர் நம்ம புதுச்சேரி சார்ந்தவர் தான் நல்லது. அதில் எந்த
இந்த மூணு வருஷம் நீங்கள் வந்து முதலமைச்சர் இருக்கும்போது ஆளுநராக தமிழிசை இருந்தாங்க. அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்துச்சு? ஆவணங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாங்களா? எப்படி இருந்துச்சு?
நல்லா அதெல்லாம் ஆட்சி எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. இந்த ஆட்சியில் ஆளுநருக்கும் எங்கள் ஆட்சிக்கும் ஆட்சியாளருக்கும் உள்ள கருத்து வேறுபாடு எதுவும் கிடையாது. எல்லாம் நல்ல முறையில் நடந்துட்டு இருந்தது. அதனால தான் எல்லா திட்டத்தையும் செயல்படுத்த முடியுது. எல்லா திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்தியிருக்கணும்னு தைரியம் சொல்ல முடியல இருந்தது. நிர்வாகத்தில் அப்பப்போ சின்ன சின்ன இது இருக்கும். நிர்வாகம் கொஞ்சம் காலதாமதம் சில இதெல்லாம் ஏற்படும் கோப்பு. அது தலைமைச் செயலகத்துலேருந்து வரலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அது நிர்வாகத்தில். ஆனால் அதனால் திட்டங்கள்லாம் எதுவும் நிறுத்தப்படலை, ஒன்றும் இல்லை. திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வரணும். அதுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. நன்றி, உண்மையாக நன்றி சொல்லணும்.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போனார்னா புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு முதல் திட்டம் என்னவாக இருக்கும், முதல் குரல் என்னவாக இருக்கும், அதை நீங்கள் வலியுறுத்துவீங்க?
அது நம்ம நீங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை திரு நமச்சிவாயம் தான் கேட்கணும் நீங்கள்.
மேற்கண்ட கருத்துக்கும் மேற்கண்ட பதிலுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி சார், நன்றி.